என்ன பரிகாரம் செய்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்? பல பேரும் அழைத்து கேட்கிறார்கள். உறவுகளை ஒன்று நல்லாக தெரிந்து கொள்ளுங்கள். இன்று நடப்பது நேற்று நடந்தது, நாளை நடக்கப் போவது இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது. தாயின் கருவறைக்குள் இருக்கும் பொழுது மண்டையோட்டுக்குள் திணிக்கப்பட்டது. இறைவனுக்கு சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. இது மட்டும்தான், இது சொல்லும் பொழுது மட்டும்தான் நம் வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகும். எந்த பரிகாரம் செய்தாலும் சரி, பரிகாரம் செய்தவனுக்கு பணம் சம்பாதிப்பதற்காக செய்கிறார்கள், ஏமாற்றுவதற்காக செய்கிறார்கள். அதனால் எந்த பரிகாரமும் செய்வதை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு இறைவனிடம் மன்றாடுங்கள். வேறு எந்த பரிகாரமும் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் தராது. புண்ணியம் செய், கர்மம் தீர், இறைவன் சொன்னான். செய்யலாமே, நம் பிரச்சனைகளுக்கு தீர்வாகும். நன்றி. narpave.